ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அரசகுளம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் பார்த்து போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல ஒரு ஸ்டேட் ஹைவே நீங்கள் வரும்போது ஒரு 20 கிலோமீட்டர், அது கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு தான் 20 கிலோமீட்டர். கருங்குளம் வந்து நீங்கள் வரும்போது கருங்குளம் வந்து சேர்றதுக்கு உங்களுக்கு அது கருங்குளம் இருக்குது மாநில நெடுஞ்சாலை. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வந்து 8 கிலோமீட்டர் வருது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஹைவேஸில் வந்து 12 கிலோமீட்டர், உள்ளே 8 கிலோமீட்டர், அப்படி 20 கிலோமீட்டரில் நமக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாங்க. மொத்தம் இதில் 5 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு மிக குறைந்த விலை 9 லட்ச ரூபா, சென்டோட விலை 9,000 ரூபா. கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான், நல்ல செம்மண். பஸ் போகக்கூடிய ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் மண் ரோடு பாதை இருக்குது உள்ளுக்க. பாதையை வந்து ரெண்டு பக்கமும் கல் போட்டு அந்த பாதையை வந்து கிளியராக எடுத்திருக்காங்க. காரணம், உள்பகுதியில் நிறைய வந்து இந்த மாதிரிப்பட்ட இடங்கள் விவசாய நிலங்கள் இருக்கனால ஆங்காங்கே நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ண தொடங்கிட்டாங்க. ஸோ அதனால் என்ன செய்யிட்டாங்கன்னா, இந்த பாதை ஒரு சாலை, மங்கமா சாலை ஒன்று இருக்குது, அதை வந்து அவங்க சர்வே பண்ணி கல் போட்டு விட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு இந்த இடத்துக்கு வந்து பாதை இருக்குது. ஒரு சில பனைகள் நிற்கிது, நேரே தெரியுது தான் ஸ்கூல் ஆகாது, நிறைய தெரியுது. அந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம வர வேண்டி இருக்குல்ல, அந்த கட்டடம் தான் அது, பஸ் ரோடு. ஸோ நல்ல ஒரு இடங்க, உங்களுக்கு நல்ல செம்மண், விவசாயத்துக்கு ஏற்றது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.